வணக்கம். நம்ம சேனலில் தொடர்ந்து ஆன்மீகம் மற்றும் பாரம்பரிய விஷயங்களை பார்த்துக்கிட்டு வரோம். இந்த விஷயங்களில் உங்களுக்கு ஆர்வம் இருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஒரு கிராமத்து திருவிழா, அலங்காநல்லூர் ஸ்ரீ முனீஸ்வரர் கோவில் திருவிழா. இது 2 வருடங்களுக்கு ஒரு முறை பங்குனி மாதத்தில் ஒரு 5 நாள் திருவிழாவாக நடைபெறும். இந்த அலங்காநல்லூர் முனீஸ்வரரோட வரலாறு என்னன்னு பார்த்தோம்னா, ஒரு 500 வருடங்களுக்கு முன்னால் இந்த முனீஸ்வரர் கேரளாவில் உள்ள ஒரு மன்னருக்கு மகனாக பிறக்கிறாரு. இவரை கட்டுப்படுத்தவே முடியலை. அதனால் என்ன பண்ணிடுறாங்க, ஒரு ஆற்றுல ஒரு பெட்டியில் வச்சு ஒரு ஆற்றுல விட்டுடுறாங்க, வைகை ஆற்றுல விட்டுடுறாங்க. இந்த பெட்டி மிதந்துக்கிட்டே போகிறப்ப பெரியகுளம் பகுதியில் ஒரு பெண் இந்த பெட்டியை எடுத்து வீட்டுக்கு கொண்டு போகிறாங்க. வீட்டில் அதை ஓப்பன் பண்ணி பார்க்குறப்ப எனக்கு சுட்ட கறியும் சாராயமும் கொடு அப்படின்னு ஒரு குரல் கேட்குது. அவங்க பயந்து போய் தன் பெற்றோர்கள்ட்ட இந்த விஷயத்த சொல்கிறாங்க. பெற்றோர்களுக்கு விஷயம் புரிஞ்சிருது, வந்திருக்கிறது முனீஸ்வரர்னு அவங்க தெரிஞ்சுக்கிறாங்க. அதனால் அவங்க சுட்ட கறியும் சாராயமும் படைச்சு முனீஸ்வரருக்கு வழிபாடு நடத்துகிறாங்க. தனக்கு இவ்வாறு வழிபாடு நடத்தியதுனால அங்கே பரம்பரையவே தான் காப்பாற்றுறதா முனீஸ்வரர் அவங்களுக்கு அருள்வாக்கு தராரு. இப்படி இந்த மாதிரி ஒரு சூழல் இருக்கிறப்ப அலங்காநல்லூர் பகுதியில் வெங்கடாச்சலம் ஒரு இளைஞர், அவர் இந்த ஊரோட ஒரு முக்கியமான பிரமுகர். அவர் நாயுடு சமுதாயத்தை சேர்ந்த ஒருத்தர். அவர் பெரியகுளம் பகுதியில் உள்ள இந்த பெண்ணை திருமணம் செய்கிறாரு. திருமணம்லாம் முடிஞ்சு இந்த ஊருக்கு பெண்ணை அழைச்சிட்டு வரப்ப அப்போல்லாம் பாதுகாப்பு குறைவு தானே. அதனால் அந்த பெண்ணோட பெற்றோர்கள் முனீஸ்வரர்கிட்ட நீ இந்த பெண்ணு கூட போ அப்படின்ட்டு அவங்க சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு முனீஸ்வரரும் அந்த பெண்ணுக்கு பாதுகாப்பாக கூட வராரு. அலங்காநல்லூர் வந்ததுக்கப்புறம் அந்த விருந்துகள்லாம் முடிஞ்சு 3 நாள் விருந்தெல்லாம் முடிஞ்சு மறு வீட்டுக்கு போவாங்க இல்லையா, அப்போ போகிறப்ப முனீஸ்வரரை திரும்ப அழைக்கிறாங்க. அப்போ முனீஸ்வரர் திரும்ப வர மறுத்துடுறாரு. என்னன்னு கேட்டால், நீ போன்னு தான் சொன்ன, போயிட்டு வான்னு சொல்லலை, அதனால் நான் இங்கேயே இருந்துடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அந்த பெரியகுள பகுதி மக்கள்லாம் வருத்தப்படுறாங்க, கவலை தெரிவிக்கிறாங்க. நீ ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், நான் எங்கே இருந்தாலும் இந்த பூமியில் எல்லா பகுதியிலையும் என்னை வணங்குபவரை நான் பாதுகாப்பேன், நீங்கள் தைரியமாக இருங்க அப்படின்னு உறுதிமொழியை முனீஸ்வரர் அவங்களுக்கு தராரு. இதுதான் நம் முன்னோர்கள் அடிக்கடி சொல்லுவாங்க, நம்ம எண்ணங்கள்லையும் வார்த்தைகள்லையும் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒரு சொல் வெல்லும், ஒரு சொல் கொல்லும். நீ கூட போன்னு சொன்னனால அவர் இங்கேயே வந்து தங்கிட்டாரு, நீ போயிட்டு வா அப்படின்னு அவங்க சொல்லியிருந்துருக்கணும்.
அலங்காநல்லூர் அப்படின்னாலே எல்லாருக்கும் மனதில் வர்ற ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தோம்னா அது jallikattu. அந்த jallikattu இந்த முனீஸ்வரர் கோயிலை வச்சு தான் நடக்குதுங்கிறது விஷயம் நிறைய பேருக்கு தெரியாது. இது சம்பந்தமாக ரெண்டு விதமான கருத்துக்கள் நிலவுது. சில நூற்றாண்டுகளுக்கு முன்னால் கொடுமையான காலரா போன்ற வியாதிகள் வந்திருக்கு. மக்கள் முனீஸ்வரர்கிட்ட வணங்கி வழிபாடு நடத்துகிறப்ப தனக்கு ரத்த பலி கொடுத்தா மக்களை இதிலிருந்து காப்பாற்றுறதா முனீஸ்வரர் அருள்வாக்கு வந்து சொல்லியிருக்கிறாரு. அதனால காளை மாடுகளுடன் விளையாண்டு தன் பூமியில் ரத்தம் சிந்தி இந்த கொடிய நோய்களை மக்கள் தவிர்த்ததா ஒரு செய்தி கேள்விப்படுறோம். மற்றொரு செய்தி என்னன்னா, பல நூற்றாண்டுகளுக்கு முன்னால் வழிபாடு நடந்துட்டு இருக்கிறப்ப ஒரு 2-3 வருடங்களை தொடர்ந்து முனீஸ்வரர் யாருக்கும் வந்து அருள் தரல. கோவில் இருந்த ஒரு மரமும் பட்டு போகுது. மக்கள் கவலை அடைஞ்சிடுறாங்க. மக்கள் வேண்டுதல் நடத்துகிறப்ப கருப்பணசாமி ஒருத்தருக்கு வந்து அருள்வாக்கு தராரு. இந்த மாதிரி ஒரு கேரளாவில் உள்ள ஒரு மாந்திரிகர் முனீஸ்வரரோட சக்தியை கேள்விப்பட்டு அவரை கட்டி தான் ஊருக்கே கொண்டு போயிட்டதா ஒரு செய்தியை கருப்பணசாமி சொல்கிறாரு. மக்கள் விரும்பினா தான் போய் முனீஸ்வரரை அழைச்சிட்டு வர்றதாகவும் கருப்பணசாமி உறுதி கொடுக்குறாரு. மக்கள் வேண்டுதல் வைக்க கருப்பணசாமி முனீஸ்வரர் அழைச்சிட்டு போகிறாரு. அப்போ முனீஸ்வரர் இங்கே கேரளாவில் சொல்கிறாரு, தன்னை யாரும் கட்டி போட முடியாது, தன்னை யாராச்சும் கட்டி போட நினைச்சா அவங்க கருவறுத்துடுவேன் நான் அப்படின்னு சொல்லி தன்னை அழைச்சிட்டு வந்த மந்திரவாதியை கருவறுத்து அவர் கோபத்தோட திரும்பி அலங்காநல்லூருக்கு திரும்பி வர்றாரு. அவர் கோபத்தை தணிக்கிறதுக்காக மக்கள் மாடுகள் விளையாண்டு ரத்தம் சிந்தி முனீஸ்வரர் கோபத்தை அவங்க தணிக்கிறதா ஒரு செய்தியை நம்ம கேள்விப்படுறோம். இந்த காளை மாடுகளுடன் jallikattu என்பது இப்படி தான் தொடங்கப்படுது. இன்னும் தொடர்ந்து இந்த jallikattu பல நூற்றாண்டுகளாக நடைபெற்று வருது. இந்த jallikattuல முதல் மாடே பார்த்தீங்கன்னா இந்த முனியாண்டி கோயில் மாடு தான். இந்த மாடு வர்றப்ப எல்லாரும் அதை வணங்கி வழி விட்டுருவாங்க, அதை யாரும் தொடக்கூட மாட்டாங்க. இந்த முனீஸ்வரர் அலங்காநல்லூருக்கு மட்டும் இல்லாமல் மதுரையை சுற்றியுள்ள ஏராளமான கிராமங்களுக்கு இவர் காவல் தெய்வமாக இருக்கார். இந்த திருவிழா சமயத்தில் இந்த பகுதியில் உள்ள அத்தனை மக்களும் இங்கே வந்து இவரை இனப்பாகுபாடு இன்றி இவரை வணங்கி மரியாதை செலுத்துகிறாங்க. இவர் ஒரு பேசும் தெய்வம்னு சொல்கிறாங்க. இவரை வணங்கி வேண்டினால் வணங்குறவங்கள்ட்ட இவரே வந்து கனவுல பேசி அவங்களுக்கு நல்ல காரியங்கள்லாம் அவர் முடிச்சு தர்றதா ஒரு நம்பிக்கை மக்கள்கிட்ட இருக்குது. 2 வருடங்களுக்கு ஒரு முறை நடக்கும் திருவிழா என்பதால் சில மாதங்களுக்கு முன்னாடி இருந்தே இந்த பரபரப்பு மக்கள்கிட்ட வந்துடும். இங்கே பாரம்பரியமாக இந்த முனீஸ்வரர் சிலை செய்கிற குடும்பம் இருக்குது. அங்கே தான் இந்த முனீஸ்வரர் சிலையை அவங்க இந்த திருவிழா சமயத்தில் செய்வாங்க. செஞ்சதுக்கப்புறம் இங்கே மந்தையில் வந்து, அதாவது jallikattu நடக்கும் பார்த்தீங்களா, அந்த இடத்துல தான் முனீஸ்வரர் வந்து கண்ணு திறப்பாங்க. கண்ணு திறந்து இந்த முதல் மரியாதையை இந்த நாயுடு சமுதாய வீட்டில் அவங்க கொடுப்பாங்க. அந்த மரியாதையை முனீஸ்வரர் ஏற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் ஊரை சுற்றி நகர்வலம் போவார். இந்த முனீஸ்வரரை அழைத்துக்கிட்டு போகிறவங்களுக்கு பானகம், மோர் போன்ற குடிநீர் வசதிகள்லாம் இந்த நாயுடு சமுதாய மக்கள் அவங்களுக்கு செய்து கொடுப்பாங்க. இது பாரம்பரியமாக நடைபெற்றுக்கிட்டு வர ஒரு விஷயம்.
இதோ இவர்தான் திரு சுப்பையா நாயுடு. பல நூற்றாண்டுகளுக்கு முன்னால் முனீஸ்வரரை அழைச்சிட்டு வந்த அந்த வம்சத்தில் வந்தவர் இவர். இன்று இரவு முழுக்க இந்த முனீஸ்வரர் ஊரை சுற்றி வருவார். நாளை முனீஸ்வரருக்கு கடா வெட்டி மக்கள்லாம் தங்கள் வேண்டுதல்களை நிறைவேற்றுவாங்க. ஒரு கோவில் திருவிழா மூலம் மக்கள் மனதில் உற்சாகம் எழுது. அவங்க புத்தாடை அணிந்து உறவினர்களை அழைத்து அவங்க குடும்ப விழா போல் அதை நடத்துகிறாங்க. பலூன் விற்கிறவங்க, விளையாட்டு ஜாமான் விற்கிறவங்க, இப்படி சிறு தொழில் செய்பவர்கள் அவங்க தொழிலை ஒரு வளப்படுத்திக்கக்கூடிய ஒரு களமாக இந்த திருவிழாக்கள் விளங்குது. பாரம்பரிய கலைஞர்கள் அவங்கெல்லாம் வந்து தன் திறமையை காட்டுறதுக்கு ஒரு களமாகவும் இந்த கோவில் திருவிழாக்கள் தான் இருக்குது. இதன் மூலம் தான் இந்த பாரம்பரிய கலைகளே காப்பாற்றப்பட்டு வருதுன்னு நம்ம அடித்து சொல்லலாம். டெக்னாலஜி வளர்ந்து எல்லாமே வீட்டிலேயே முடங்கி கிடக்கும் ஒரு காலகட்டத்தில் இந்த மொபைல் ஃபோனையே மறந்துட்டு மக்கள் வெளியே வந்து சக மனிதர்களுடன் உறவாடி பழகி இந்த திருவிழாவை என்ஜாய் பண்ணுறது பார்க்குறது ரொம்ப ஒரு சந்தோஷமான ஒரு விஷயமா இருக்குது. இந்த காணொளி உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்ச காவல் தெய்வம் என்னங்கிறதையும் கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்து நாங்கள் எந்த மாதிரி கோயிலில் போடலாங்கிற ஒரு உங்கள் ஆலோசனைகளையும் கமெண்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். யாருக்கு தேவையோ அவங்களுக்கு அனுப்புங்க. மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி.